சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான முதல் பத்திரிகை செய்தி. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று டிஆர்பி வெளியிட்டிருக்கக்கூடிய பத்திரிகை செய்தி குறித்த தகவலை தான் முழுமையாக நம்ம காண இருக்கிறோம். ஸோ டிஆர்பியினுடைய அபிஷியல் வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்திரிகை செய்தியானது கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய அறிவிக்கை எண், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நான்காவது அறிவிப்பு பதினாறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து ஆண்டிற்கு தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் கல்வியியல் கல்லூரிகளுக்கான உதவி பேராசிரியர் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் கொடுத்து இருபத்தி ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நடைபெற்றது. ஸோ இந்த தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நடைபெற்ற ஓஎம்ஆர் தேர்வுக்கான part A, part B, paper ஒன்றுக்கு உத்தேச விடை குறிப்பு மற்றும் விடை குறிப்பு மீதான ஆட்சேபனைகள் தெரிவிப்பதற்கு அப்ஜெக்ஷன் ட்ராக்கருடைய யூஆர்எல் ஐடி கொடுத்துருக்காங்க ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய இணையதளத்தில். இந்த உத்தேச விடை குறிப்புகள் மீது ஆட்சேபனை தெரிவிக்கக்கூடிய ஆசிரியர்கள் ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிற்பகல் ஐந்து முப்பது மணிக்குள்ள ஆட்சேபனை தெரிவிக்க டிஆர்பி ஆனது கேட்டுக்கொண்டிருக்கு. ஆட்சேபனைகள் தெரிவிக்கப்படக்கூடிய அந்த விடை குறிப்பிற்கான சான்று ஆவணங்கள் கரெக்டா இணைக்கணும். இணைக்கப்படாத முறையீடுகள் பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. தபால் அல்லது பிற வழிமுறைகள்ல இதுல ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஸோ எல்லாமே நிராகரிக்கப்பட்டதாக கருதப்படும். அதே மாதிரி ஸ்டாண்டர்டு டெக்ஸ்ட் புக்கு தான் ஆதாரமாக கொடுக்கணுங்கிறதையும் டிஆர்பி என்ன செஞ்சிருக்காங்க, பத்திரிகை செய்தியாக கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த கல்லூரி பேராசிரியர் தேர்விற்கான tentative answer key objection tracker டிஆர்பியோட தகவலாக கொடுத்துருக்காங்க. அந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கருக்கான யூஆர்எல் ஐடியும் என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இது பார்ட் ஒன்னுக்கான, சரி, பேப்பர் ஒன்னுக்கான part A, part B. So இதற்கான டென்டேட்டிவ் ஆன்சர் கீ தான் டிஆர்பி ஆனது கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் டிஆர்பி வெப்சைட்குள்ளே போனாலே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் ஒன் பை ஒன்னாக மாஸ்டர் கொஷின் பேப்பர், ஸோ அதற்கான ஆன்சர் கீ எப்படி எடுக்கணும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த click here for objection tracker இருக்கு இல்லையா, ஸோ இதை கிளிக் பண்ணி உங்களுடைய லாகின் ஐடி கொடுத்து ஸோ நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அப்ஜெக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த அப்ஜெக்ஷனுக்கான ஆதாரங்கள் டெக்ஸ்ட் புக்காக இருக்கணும். ஸோ அதற்கு தகுந்தாற் போல ஆசிரியர்கள் இதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது போன்ற டிஆர்பி தகவல்களை உடனுக்குடன் தெரிவித்துக்கொள்ள தெரிந்து கொள்ள சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.